உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Emthamizh உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டீர்களா? சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இது எங்கள் பணியை இலகுவாக்க நீங்கள் ஆற்றும் பணி என்பதை உங்கள் கவனத்திற்கு அறிய தருகின்றோம். மிக்க நன்றி உறவுகளே.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக். ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, 75 ரூ லூயி பிளான், Paris 10, லா ஷப்பல்.
Paris இல் உள்ள ஸ்தத்து பிரான்சில் பரா ஒலிம்பிக் நிறைவு விழா திகைப்பூட்டும் வகையில் முடிவடைந்திருக்கிறது. பரா ஒலிம்பிக்ஸ் Paris நகரில் செப்டம்பர் 8 ஞாயிற்றுக்கிழமை நிறைவு பெற்றது. கொட்டும் மழையில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்று ஒரு மாதத்திற்கு மேலாகியும் Paris இல் ஈரமான நினைவுகளுடன் பரா ஒலிம்பிக்ஸ் நிறைவு விழா அதே பாணியில் முடிவடைந்தமை பொருத்தமாக தோன்றியது. ஞாயிற்றுக்கிழமை ஸ்தத்து பிரான்சில் உள்ள சோகமான சூழ்நிலையை ஆயிரக்கணக்கானோர் தைரியமாக எதிர்கொண்டார்கள். 169 பிரதிநிதிகளைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் அணிவகுத்து நடனமாடினர். பிரெஞ்சு மின்னணு இசைக்கலைஞர் ஜோ மிஷேல் ஜார், டிஜே மாத்த சொல்வைக் ஆகியோரின் நிகழ்ச்சிகளும் விரிவான ஒளிக்காட்சிகள் மற்றும் கண்கவர் வான வேடிக்கை காட்சிகளும் நிகழ்த்தப்பட்டன.
அன்புள்ள விளையாட்டு வீரர்களே, இது நம்ப முடியாதது, மறக்க முடியாதது, மறக்க முடியாதது. உங்களுக்கு நன்றி. ஒவ்வொரு முறை நீங்கள் போட்டியிட்ட போதும் அதிகமானோர் கட்சியில் சேர்ந்தனர். ஒவ்வொரு முறை நீங்கள் வெற்றி பெறும் பொழுதும் தீவிரம் அதிகரித்தது என்று Paris ஒலிம்பிக் 2024 அமைப்பின் தலைவர் டோனி எஸ்தங்கே கூறியுள்ளார். மக்கள் விளையாட்டை எப்படி பார்க்கிறார்கள் மற்றும் வீரர்களின் இயலாமையை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை வீரர்கள் மாற்றிவிட்டார்கள் என்றும் டோனி எஸ்தங்கே எடுத்துரைத்தார். சர்வதேச பராலிம்பிக் குழுவின் தலைவர் ஆண்ட்ரூ பார்சன்ஸ் எதிர்கால பரா ஒலிம்பிக்கு Paris ஒரு அளவுகோலாக அமைந்திருக்கிறது என்று கூறியிருக்கிறார். 12 நாட்கள் விளையாட்டிற்கு அப்பால் சமூகத்தில் இருக்கும் தடைகளை உடைக்க வேண்டும் என்று பார்சன்ஸ் கூறினார். மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டுத் துறைக்கு வெளியே கல்வியில், வேலைவாய்ப்பில், கேளிக்கைகளில், அரசாங்கத்தில், சிவில் சமூகத்தில் எல்லா இடங்களிலும் சிறந்து விளங்குவதற்கு உதவ வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். பிரான்சின் வரவு செலவு திட்ட பற்றாக்குறை திட்டத்தை சமர்ப்பிப்பதை தாமதப்படுத்த அனுமதிக்குமாறு France ஐரோப்பிய ஒன்றியத்தை கேட்டுள்ளது. France 2024 பட்ஜெட் பற்றாக்குறை காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான பற்றாக்குறை குறைப்பு திட்டம் செப்டம்பர் 20ஆம் தேதி வரவுள்ளது. ஆனால் தாமதமாகலாம். புதிய பிரதமர் பார்னியே அக்டோபர் 1ஆம் தேதிக்குள் பட்ஜெட்டை விவாதத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும். அக்டோபர் தொடக்கத்தில் பார்னியே நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பை எதிர்கொள்கிறார். Paris இன் 2025 வரவு செலவு திட்டத்துடன் சீரமைக்க அதன் பொது பற்றாக்குறையை குறைக்கும் திட்டத்தை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடுவை செப்டம்பர் 20க்கு அப்பால் நீடிக்குமாறு France ஐரோப்பிய ஆணையத்திடம் கேட்டுள்ளது. யூரோ மண்டலத்தின் இரண்டாவது பெரிய பொருளாதாரம் அரசியல் நெருக்கடியில் ஆழமாக மூழ்கியுள்ள நிலையில் France அதன் வரவு செலவு திட்ட பற்றாக்குறை எதிர்பாராத விதமாக இந்த ஆண்டும் அடுத்த ஆண்டும் கூடுதலான சேமிப்புகள் காணப்படாவிட்டால் அதிகமாக காணப்படலாம் என்று நிதி அமைச்சகம் இந்த மாத தொடக்கத்தில் சட்டம் இயற்றுபவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளது. மோசமடைந்து வரும் நிதியானது Paris ஐ ஐரோப்பிய ஒன்றிய ஒழுங்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தியுள்ளது. பிரதமர் மிஷேல் பேனியர் ஒரு புதிய அரசாங்கத்தை உருவாக்கி அக்டோபர் 1ஆம் தேதிக்குள் வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபடவுள்ளார். France அத்தகைய நீடிப்பை ஐரோப்பிய ஒன்றியத்திடம் கேட்டுள்ளது என்று நிதி அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
Miss Tamil Universe 2024 September 27, Canada, Scarborough Convention Center. Register now. www.misstamiluniverse.com.
Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தக துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ். France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மெக்ரோனால் மிஷேல் பேனியர் பிரதமராக நியமிக்கப்பட்டார். மிஷேல் பேனியர் தனது அரசாங்கத்தை அமைப்பதற்காக செப்டம்பர் 9 திங்கட்கிழமை மெக்தியோனில் தனது ஆலோசனையை தொடர்ந்து வருகின்றார். தேசிய சட்டமன்றத்தில் ராஜினாமா செய்துள்ள அமைச்சர்கள் புரூனோ லுமேர் மற்றும் தோமஸ் கனோஸ் ஆகியோர் திங்கள் பிற்பகல் பிரதமருடன் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார்கள். பிரான்சில் நீண்ட காத்திருப்புக்கு பின்னர் மிஷேல் பேனியர் செப்டம்பர் 5 பிரதமரானார். உடனடியாக அவர் தனது அரசாங்கத்தை பெயரிடுவார் என்று எதிர்பார்க்கப்படவில்லை. மெத்திஞோனின் புதிய பிரதமர் தமது ஆலோசனைகளை தொடர்ந்து வருகின்றார். புதிய பிரதமர் அவரது நடவடிக்கையின் பொழுது எந்த தணிக்கையும் இருக்காது என ரசம்புளுமோ நேஷனல் ஜோதா பாதில்லாவின் தலைவர் மரின் லூபென் அறிவித்திருக்கிறார். ராஜினாமா செய்துள்ள அமைச்சர்களான புரூனோ லூமேர் மற்றும் தோமஸ் கெசினோவ் ஆகியோர் பட்ஜெட் குறித்து தேசிய சட்டமன்றத்தின் நிதிக்குழுவால் ஆலோசிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிரான்சில் பிரதமர் மிஷேல் பேர்னியரால் அமைக்கப்படவுள்ள அரசாங்கத்தில் வலதுசாரிகள் பங்கேற்க முடியும் என்று ஜெரா லாஷர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மிஷேல் பேனியரின் அரசாங்கத்தில் வலதுசாரிகள் சந்தேகத்திற்கு இடமின்றி பங்கேற்பார்கள், ஏனெனில் பிரதமர் அவர்களது முக்கிய முன்மொழிவுகளை ஆமோதித்துள்ளார் என்று செனட்டின் தலைவர் ஜெரா லாஷர் லு பிகாரோ பத்திரிகைக்கு அளித்த பேட்டியொன்றில் கூறியிருக்கிறார். பிரதமர் தற்பொழுது புதிய அரசாங்கத்தை அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ்.
குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France பிரதமர் மிஷேல் பெர்னியர் புதன்கிழமை நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொள்ள உள்ளார். முன்னாள் பிரதமர் எதுவா பிலிப் தலைமையிலான ஹொரைசன்ஸ் கட்சி புதன்கிழமை மிஷேல் பெர்னியருக்கு ஆதரவு தெரிவித்து நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொள்வார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதிய சீர்திருத்தம், வாங்கும் திறன், சுகாதார அமைப்பு ஆகியவற்றின் மூலம் மிஷேல் பெர்னியர் உடன் லியோட் குழு தனது முன்னுரிமைகளை அமைக்கிறது. லியோட் குழுவுக்கும் பிரதமருக்கும் இடையில் ஏறக்குறைய 45 நிமிடங்கள் நீடித்த ஒரு நேர்காணலின் பொழுது தேசிய சட்டமன்றத்தில் உள்ள சுயேட்சையான லியோட் குழு மிஷேல் பெர்னியருடன் தனது முன்னுரிமைகளை இணைத்துள்ளது. புதிய அரசாங்கம் சமூக பங்காளிகளுடன் ஓய்வூதிய சீர்திருத்தம் குறித்து புதிய விவாதத்தை நடத்த வேண்டும் என்று இந்த குழு விரும்புகிறது. அதற்காக அவசரமாக ஈடுபடுகிறது. வாங்கும் சக்தியை மேம்படுத்துவதற்கான சீர்திருத்தங்கள், மின்சார விலைகளை நிர்ணயிப்பதற்கான ஐரோப்பிய பொறிமுறையை மாற்றியமைக்க லியோட் பிரதிநிதிகள் பிரதமருடன் பேச்சுவார்த்தை நடாத்தி வருகின்றனர். France நாட்டின் முன்னாள் நிதியமைச்சர் புரூனோ லுமேர் நிதிக்குழுவில் தனது கடைசி விசாரணையின் பொழுது தனது உணர்ச்சிகளை வெளிப்படுத்தியுள்ளார். புரூனோ லுமேர் தேசிய சட்டமன்றத்தின் நிதிக்குழுவால் பட்ஜெட்டில் கடைசி முறையாக கருத்துக்கள் கேட்கப்பட்டிருக்கிறார். நிதிக்குழுவில் 5 ஆண்டுகள் செலவழித்த 35 விசாரணைகளுக்கு பின்னர் லூமேர் பங்கேற்கும் கடைசி நிதிக்குழு இதுவாகும் என்பதால் தனது உணர்ச்சிகளை மறைக்க முடியாது என்று புரூனோ லூமேர் தெரிவித்திருந்தார்.
France நாட்டின் புதிய பிரதமர் தனது அரசாங்கத்தை அமைக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். France நாடாளுமன்றம் 3 பெரும் பிரிவுகளாக இருக்கின்றது. எந்த குழுவும் தனித்து அரசாங்கத்தை அமைக்கும் விதத்தில் தனித்த பெரும்பான்மையை கொண்டிருக்கவில்லை. ஆயினும் குடியரசுத் தலைவர் நாட்டுக்கு ஒரு பிரதமரை நியமித்து விட்டார். அந்த பிரதமரிடம் அரசாங்கம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமராக பொறுப்பேற்றிருக்கும் மிஷேல் பார்னியர் மிக சாதுரியமாக அரசாங்கத்தை அமைக்க வேண்டிய நிலையில் உள்ளார். நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டால் அதில் பாதிப்பை சந்திக்காத அளவுக்கு அரசாங்கத்தை அமைக்க வேண்டும். மிஷேல் பார்னியர் பிரான்சின் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் மரின் லூ பென் அவர்களின் கண்காணிப்புக்குள் இருக்கிறார். அவரது அமைச்சரவை என்பது மரின் லூ பென் அவர்களை திருப்திப்படுத்த வேண்டிய நிலை இருக்கிறது. மிஷேல் பார்னியர் யாருடன் இணைந்து அரசாங்கத்தை அமைக்கப் போகின்றார் என்ற கேள்வி இப்பொழுது பரவலாக எழுந்திருக்கின்றது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்பிளி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நார்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.